சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகின்ற முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த பிராண்டில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகிறோம். மேலதிக தொடர்புகளுக்கு அலையுங்கள் சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் மருத்துவமனைகள் நட்டத்தில் இயங்குவதாக தகவல். அமெரிக்காவின் தங்க இறக்குமதி வரி தவறான தகவலுக்கு வெள்ளை மாளிகை விளக்கம். அமெரிக்க வரி விதிப்பால் அதிகம் பாதிக்கப்படும் கேண்டோன் வெளியான காரணம். சென்காலன் நகரில் மீண்டும் சோகம், நான்கு வயது சிறுவன் பலி. ஸ்மார்ட் போன் பயன்பாடு சுவிஸ் குடும்பங்களில் அதிகரிக்கும் கவலை. சுவிட்சர்லாந்தின் சில பகுதிகளில் கடும் வெப்ப எச்சரிக்கை நீடிப்பு.
சொந்த கம்பெனி தொடங்கலாம்னு இருக்கேன்.
ம்.
ஆனா எப்படி யார்கிட்ட பதிவு செய்யறதுன்னு தான் தெரியல.
என்கிட்ட இருக்கிற கம்பெனி கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை நான் தேடுறேன்.
அப்படியா? அப்படின்னா இருக்கவே இருக்கிறது நம்பிக்கையான நம்ம தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச்.
நிறுவனத்தை பதிவு செய்தல் முதல் கணக்காய்வு மற்றும் மேலும் பல சேவைகளுக்கு இப்பவே அழையுங்கள்.
P R Treuhand G M B H, உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர் இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
சுழியம் எழுபத்தொன்பது நூற்று ஆறு சுழியம் ஆறு சுழியம் ஆறு அல்லது சுழியம் நாற்பத்து நான்கு அறுநூற்று அறுபத்தாறு சுழியம் ஏழு சுழியம் ஏழு. தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் பல மருத்துவமனைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பெரிய நட்டத்தை சந்தித்துள்ளன. மொத்த நட்டம் எழுநூற்று ஐம்பது மில்லியன் சுவிஸ் பிராங்க் என கே பி எம் ஜி நிறுவனத்தின் ஆய்வு தெரிவிக்கிறது. இந்த ஆய்வு ஐம்பது மருத்துவமனைகள், மறுவாழ்வு மையங்கள் மற்றும் மனநல மருத்துவமனைகளை அடிப்படையாக கொண்டது. வருவாய் நான்கு தசம் ஒன்பது சதவீதம் உயர்ந்திருந்தாலும் செலவுகளும் அதே அளவில் அதிகரித்ததால் இறுதியில் நட்டம் ஏற்பட்டது. உள்நோயாளிகளுக்கான கட்டணம் சராசரியை விட ஒன்று தசம் ஐந்து சதவீதம் அதிகரித்தது. இருந்தபோதும் செலவின் உயர்வு வருவாய் வளர்ச்சியை சமப்படுத்திவிட்டது. ஆய்வில் பங்கேற்ற நிறுவனங்களில் எண்பது வீதத்துக்கும் மேற்பட்டவை இயங்கு நிலை நேர்மறையாக இருந்தாலும் மொத்த ஆண்டு தரவின் அடிப்படையில் பல மருத்துவமனைகள் நட்டத்தில் முடிந்துள்ளன.
அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் சில வகை தங்கக்கட்டிகளுக்கு சுங்க வரி விதிக்கப்பட இருப்பதாக வெளியான தகவல் சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட நாடுகளின் தங்க ஏற்றுமதியாளர்களிடையே பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக ஒரு கிலோ மற்றும் நூறு அவுன்ஸ் அளவிலான தங்கக்கட்டிகள் இந்த வரியின் கீழ் வரும் என்ற செய்தி உலக தங்கச் சந்தையில் அலைச்சலை உருவாக்கியது. இந்த நிலையில் அமெரிக்க சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு அமைப்பு வெளியிட்ட ஒரு கடிதம் இந்த தங்கக்கட்டிகள் வரியின் கீழ் வரும் என்று தெரிவித்தது. இதனால் சுவிட்சர்லாந்து போன்ற தங்க சுத்திகரிப்பு மையங்களில் இருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் தங்கம் முப்பத்து ஒன்பது சதவீதம் வரை வரி செலுத்த வேண்டியிருக்கும் என்ற அச்சம் ஏற்பட்டது. இதனால் பல ஏற்றுமதியாளர்கள் தங்கள் ஏற்றுமதிகளை நிறுத்தி வைத்தனர். அத்தோடு தங்க விலையில் ஏற்ற இறக்கங்களும் ஏற்பட்டன. ஆனால் இந்த குழப்பத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் வெள்ளை மாளிகை விரைவில் ஒரு நிர்வாக ஆணையை வெளியிட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி மேற்கூறிய அளவிலான தங்க கட்டிகளுக்கு சுங்க வரி விதிக்கப்படாது என்று தெளிவுபடுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தானே இதை உறுதிப்படுத்தியுள்ளார். தங்க இறக்குமதிக்கு கூடுதல் வரி விதிக்கப்படாது என்று அவர் கூறியுள்ளார். இந்த விளக்கம் சுவிட்சர்லாந்தின் தங்க தொழில்துறையினருக்கு பெரும் நிம்மதியை அளித்துள்ளது. சுவிட்சர்லாந்து அரசு அமெரிக்காவுடன் வரி தொடர்பான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து நடத்தி வருவதாகவும் தெரிவித்துள்ளது. உலகளவில் தங்கச் சந்தை ஸ்திரத்தன்மையை நோக்கி நகரும் என நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் புதுப்பிக்கப்பட்ட கோவிட் நைன்டீன் தடுப்பூசிக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து மருந்து பொருட்கள் ஆணையமான சுவிஸ் மெடிக் நிறுவனம் இந்த அனுமதியை வழங்கியுள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த மருந்து நிறுவனமான மாடர்னாவின் புதுப்பிக்கப்பட்ட கோவிட் நைன்டீன் தடுப்பூசியே இவ்வாறு அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. பன்னிரண்டு வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களுக்கு கொரோனா வைரஸ் நோய்க்கு எதிராக நோய் எதிர்ப்பு சக்தியை ஏற்படுத்துவதற்காக இந்த தடுப்பூசி உருவாக்கப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை மாடர்னாவின் செய்தி வெளியீட்டை சுவிஸ் மெடிக் உறுதிப்படுத்தியது. நிறுவனத்தின் கூற்றுப்படி Spikevax L P eight point one என்ற இந்த கோவிட் நைன்டீன் தடுப்பூசியின் அங்கீகாரம் உற்பத்தி தரவு, மருத்துவ மற்றும் மருத்துவம் இல்லாத தரவுகள் மற்றும் மாடர்னாவின் M R N A COVID nineteen தடுப்பூசிகளின் செயல்திறன் மற்றும் பாதுகாப்பை நிரூபிக்கும் நிஜ உலக தரவுகளை அடிப்படையாக கொண்டவை என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் மாதத்தின் முதல் பாதியில் இரவு கோளில் காணக்கூடிய சிறப்பான வானியல் நிகழ்வுகளில் ஒன்றான பெசிட்ஸ் விண்கல்லியல் மழை சுவிட்சர்லாந்தில் பிரகாசிக்க இருக்கிறது. இந்த நிகழ்வு சூரியனை சுற்றும் தனது பாதையில் பயணிக்கும் ஸ்விஃப்ட் டர்ட்டில் என்ற திமிங்கிலக்கோளின் பின் விட்டுச் செல்லப்பட்ட தூசி பாதையை பூமி கடக்கும் போது ஏற்படுகிறது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் பன்னிரண்டு முதல் பதிமூன்றாம் தேதிக்கு இடையிலான இரவில் உச்ச நிலையில் ஒரு மணி நேரத்துக்கு சுமார் நூறு விண்கற்கள் வானில் பாய்ந்து விழும் என வானியலாளர்கள் கணிக்கின்றனர். இது உலகின் மிக அதிகம் காணக்கூடிய விண்கல்லியல் மழைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த விண்வெளி நிகழ்ச்சியை வெளிச்சம் குறைந்த பகுதிகளிலும் வெளிப்புறத்தில் தெளிவான இரவு வானம் உள்ள இடங்களிலும் நேரடியாக கண்காணிக்கலாம்.
சுவிட்சர்லாந்து முழுவதும் அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு முப்பத்து ஒன்பது சதவீத சுங்கவரி விதிக்கப்படுவதால் பாதிப்பு ஏற்படும் என்றாலும் சில கண்டோன்கள் மற்றவற்றை விட அதிகம் பாதிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இது ஆச்சரியமாக இருக்கலாம், ஆனால் மிகப்பெரிய கண்டோன்களின் பொருளாதாரம் அல்ல, மாறாக ஒப்பீட்டளவில் சிறிய நிட்வால்டன் கண்டோன் அதிகம் பாதிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இது ஆபத்து வரைபடத்தில் முதலிடத்தில் உள்ளது. ஏனெனில் சுவிட்சர்லாந்தில் வேறெங்கும் அமெரிக்காவை சார்ந்திருப்பது இவ்வளவு வலுவாக இல்லை என்று குறிப்பிடப்படுகிறது. ஏனெனில் நிட்வால்டன் தனது உற்பத்தியில் கிட்டத்தட்ட பாதியை உள்ளூர் உற்பத்தியாளர் பிளாட்ஸ் நிறுவனத்தின் பி சி டுவெல் மற்றும் பி சி டுவெண்டி போர் வணிக ஜெட் விமானங்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறது. இது சுவிட்சர்லாந்தின் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி சராசரியான பதினெட்டு தசம் ஆறு சதவீதத்தை விட மிக அதிகமாகும். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் விடிஎஸ் பினான்ஸ் நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். விடிஎஸ் பினான்ஸ் சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
சென்கால நகரின் ஸ்டால்ஸ் தெருவில் திங்கட்கிழமை மாலை நடைபெற்ற துயரமான சாலை விபத்தில் நான்கு வயது சிறுவன் உயிரிழந்தான். ஆஸ்திரிய நாட்டைச் சேர்ந்த சிறுவன் ஒரு தனியார் காருடன் மோதியதில் கடுமையாக காயமடைந்தார். சம்பவ இடத்திலே அவசர சிகிச்சை அளிக்கப்பட்டு தொடர்ந்து உயிர்காக்கும் நடவடிக்கைகளுடன் குழந்தைகள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். எனினும் சுமார் இரண்டு மணி நேரத்துக்கு பிறகு அவர் காயங்களால் உயிரிழந்தார். முன்னர் கிடைத்த தகவலின்படி நாற்பத்தி நான்கு வயதுடைய ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்த ஓட்டுநர் மாலை ஏழு மணிக்கு முன் ஸ்டால் தெருவிலிருந்து சூரிச் சாலைக்கு பயணம் செய்து கொண்டிருந்த போது பெல்ட் பேக் தெரு பகுதியில் உள்ள முப்பது கிலோமீட்டர் வேக வரம்பு மண்டலத்தில் சிறுவனுடன் மோதல் ஏற்பட்டுள்ளது. விபத்து விசாரணைக்காக ஸ்டால் தெரு முழுமையாக மூடப்பட்டது. இந்த சம்பவம் மீட்பு படையினருக்கும் மன உளைச்சலை ஏற்படுத்தியதால் அவர்களுக்கு உளவியல் முதலுதவி வழங்கப்பட்டது. குறித்த விபத்து சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்று இருநூற்று இருபத்தி நான்கு அறுபது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற தொலைபேசி எண்ணில் செயின்ட் காலன் நகர போலீசுடன் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். சுவிஸ் காப்பீட்டு நிறுவனம் ஆக்சா மற்றும் சோட்டோமோ ஆராய்ச்சி நிறுவனம் இணைந்து வெளியிட்ட சைபர் அபாயங்கள் கண்காணிப்பு அறிக்கை ஸ்மார்ட் போன் மற்றும் இணைய பயன்பாடு குறித்த பெற்றோர் கவலைகளை வெளிப்படுத்துகிறது.
ஆறு வயதுக்கு மேற்பட்ட சிறார்களை கொண்ட பெற்றோரில் ஐம்பத்து ஐந்து சதவீதம் பேர் வீட்டில் திரைமுன் செலவழிக்கும் நேரம் குறித்து அடிக்கடி அல்லது சில சமயங்களில் தகராறு ஏற்படுவதாக கூறியுள்ளனர். பெரும்பாலானோர் குறிப்பிட்ட ஆன்லைன் தளங்களுக்கான அணுகலை கட்டுப்படுத்துதல் அல்லது திரை நேரத்தை வரையறுத்தல் போன்ற விதிமுறைகளை வைத்திருந்தாலும் ஐம்பத்தொரு வீதம் பேர் அந்த விதிகளை நடைமுறைப்படுத்துவதில் சிரமம் இருப்பதாக தெரிவித்துள்ளனர். சைபர் புல்லிங், சைபர் குரூமிங் அத்துடன் பாலியல் உள்ளடக்கம் கொண்ட படங்கள் குறித்த கவலைகள் அதிகமாக உள்ளன. முப்பத்து ஆறு வீதம் பேர் இணையத்தின் மிகை பயன்பாடு குழந்தைகளின் வளர்ச்சிக்கு ஒரு பெரிய சவால் என கருதுகின்றனர். இதனால் குழந்தைகள் ஆஃப்லைன் செயற்பாடுகளில் ஈடுபடாமல் போகும் அபாயமும் உள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. எண்பத்தி ஐந்து சதவீதம் பேர் குழந்தைகள் ஆன்லைன் தளங்களின் அபாயங்களை பற்றி போதுமான தகவல் அறியவில்லை என கூறினர். எண்பத்தி ஒன்பது வீதம் பேர் இதற்கான பொறுப்பு பெற்றோருக்கே என நம்புகின்றனர். எழுபத்தி ஏழு வீதம் பேர் பள்ளிகளும் பங்கு வகிக்க வேண்டும் என கூறுகின்றனர். ஆனால் முப்பத்தி எட்டு சதவீதம் பெற்றோர் தங்கள் குழந்தைகளை சைபர் அபாயங்களிலிருந்து முழுமையாக பாதுகாக்க முடியவில்லை என்று நினைக்கின்றனர். சில கண்டோன்களில் புதிய கல்வியாண்டில் பள்ளிகளில் மொபைல் பயன்பாட்டுக்கு தடை அமலாகிறது. இதற்கு எண்பத்தி ஒரு சதவீத சுவிஸ் மக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். மேலும் எண்பது வீதம் பேர் பதினாறு வயதுக்குட்பட்டவர்களுக்கு சமூக ஊடக அணுகலை தடை செய்ய வேண்டும் எனவும் கருதுகின்றனர். இந்த ஆய்வு சுவிஸ், ஜெர்மன் மற்றும் பிரெஞ்சு மொழி பேசும் ஆயிரத்து எழுநூற்று ஆறு பேரிடம் பிப்ரவரி இருபத்தி ஆறு முதல் மார்ச் பத்து வரை நடத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் தேசிய ரயில் நிறுவனமான எஸ்பிபி சர்வதேச ரயில் வலையமைப்பை விரிவுபடுத்துவதில் உறுதியாக உள்ளது. இதனால் இரவு பயணங்களை விட பகல் பயணங்களை மையமாக கொள்ள விரும்புகிறது. இது நிறுவனத்தின் உயர்வேக ரயில்களை வாங்கும் ஆர்வத்தில் பிரதிபலிக்கிறது. இவை பகலில் சுவிஸ் நகரங்களை ரோம், பார்சிலோனா மற்றும் லண்டன் போன்ற இடங்களுடன் இணைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சூரிச் ஆம்ஸ்டர்டாம் சேவையுடன் இணைக்கப்பட்டு பாசலிலிருந்து கோபன்ஹேகன் வழியாக மால்மோ வரை செல்லும் ஒரு பருவகால இரவு ரயில் மட்டும் சேர்க்கப்படும். முன்னர் திட்டமிட்டபடி எஸ்பிபி ஏன் இரவு ரயில் வலையமைப்பை விரிவுபடுத்தவில்லை என்பதற்கு எஸ்பிபி தலைவர் வின்சென்ட் டுக்ரோட் கூறுகையில், குறைந்த தேவை இந்த செலவை நியாயப்படுத்தவில்லை என்று தெரிவித்தார். சுவிட்சர்லாந்தில் இரவு ரயில்கள் சிறிய சந்தை தயாரிப்புகளாகவே உள்ளன என்று அவர் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் எஸ்பிபி சர்வதேச பாதைகளில் பதினொன்று தசம் ஆறு மில்லியன் பயணிகளை பதிவு செய்தது. ஆனால் அவர்களில் சுமார் ஆறு லட்சம் பேர் மட்டுமே இரவில் பயணித்தனர் என்று சுட்டிக்காட்டினார். இருப்பினும் எஸ்பிபி சுவிஸ் பிரதேசத்தில் சர்வதேச இரவு போக்குவரத்தை தொடர்ந்து இயக்கும், ஆனால் வெளிநாட்டுக்கு தனது சொந்த ரயில்களை அனுப்புவதை தவிர்க்கும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். சுவிட்சர்லாந்தின் அதிகாரப்பூர்வ வானிலை சேவையான மேட்டோ சுவிஸ் முன்பு புதன்கிழமை இரவு வரை இருந்த கடும் வெப்ப அலை எச்சரிக்கையை நீட்டித்து இப்போது ஆகஸ்ட் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணி வரை அமல்படுத்தியுள்ளது. அதிகபட்சம் நான்கு நிலைகளில் மூன்றாம் நிலை எச்சரிக்கை தற்போது அமலில் உள்ளது. இந்த எச்சரிக்கை முப்பத்து ஐந்து டிகிரிக்கு மேற்பட்ட கடும் வெப்பநிலை பிரெஞ்சு பேசும் சுவிட்சர்லாந்தின் தாழ்வான பகுதிகள், டிசினோவின் சில பகுதிகள் மற்றும் ஜெர்மன் பேசும் சுவிட்சர்லாந்தின் சில இடங்களில் ஏற்படும் என்று தெரிவிக்கிறது. இந்த வகை கடும் வெப்பநிலையில் வெளிப்புற செயற்பாடுகளை குறைத்து அதிக தண்ணீர் குடித்து உடல் நலத்தை பாதுகாக்க வானிலை மையம் அறிவுறுத்தியுள்ளது.
பன்னிரெண்டாம் திகதி செவ்வாய்க்கிழமை காலை பதினொன்று பத்து மணியளவில் லாங்கந்தாலில் பென் சூரிச் சாலையில் ஒரு கார் மற்றும் லாரி மோதியதில் காரின் ஓட்டுநர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். பேர்ன் காவல்துறையின் ஆரம்ப தகவலின்படி புட்ஸ்பெக் திசையிலிருந்து ராக்வில் நோக்கி வந்த கார் எதிர்பாதையில் சென்று நேருக்கு நேர் வந்த லாரியுடன் மோதியுள்ளது. உடனடி மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டாலும் அவர் உயிரிழந்துள்ளார். இறந்தவரின் அடையாளம் குறித்து உறுதியான தகவல்கள் உள்ளன. ஆனால் அதிகாரப்பூர்வ அடையாள உறுதிப்படுத்தல் இன்னும் நடைபெறவில்லை. விபத்து நடந்த சாலையின் பகுதி பல மணி நேரம் முழுமையாக மூடப்பட்டு மாற்றுப்பாதை தீயணைப்பு துறையினரால் ஏற்பாடு செய்யப்பட்டது. இடத்தில் பேர்ன் காவல்துறை, ரேகா ஹெலிகாப்டர் ஆம்புலன்ஸ் குழு, பேர்ன் பல்கலைக்கழக நுண்ணறிவு மருத்துவ நிறுவனம் நிபுணர்கள், பேர்ன் மாநில பராமரிப்பு குழு மற்றும் லாங்கந்தால் தீயணைப்பு துறை ஆகியன பணியாற்றின. விபத்தின் காரணங்களை கண்டறிய விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.